என்னாச்சுல ஆரியா, ஒரு மாதிரி முழிச்சிட்டு நிக்க?
ஏம்மா, மது காலேஜில் ஏதோ மீட்டிங் சொன்னாமா. நானும் காலேஜுக்கு போனா நாங்கள் பார்த்தா ஆளை காணோம். ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. வாட்ச்மேன்ட்ட கேட்டா அவங்க நடந்து போயிட்டாங்க. நாங்கள் எங்கே போனானே தெரியலன்னு பயமா இருக்குமா. இதுல பயப்பட என்ன தம்பி இருக்கு? வந்துருவா வந்துருவா. இல்லைண்ணா, ரொம்ப நேரம் ஆயிட்டு ஆளை காணோம். மணி 10 ஆயிட்டு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதான் ரோட்ல போய் பார்த்துட்டு வரலாமான்னு இருக்கேன்.
நீ வருவன்னு தெரியும்ல, கேட்ல நிக்க வேண்டியதானே, எதுக்கு இவ ஓடுதா?
என்னன்னு தெரிலம்மா. எனக்கு ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஃபோன் பண்ணியிருக்கேன், நான் பார்க்கல. ரொம்ப நேரம் கழிச்சு தான் பார்த்தேன். அதனால போயிட்டாலும் என்னமோ தெரில. சுத்தி, நீங்க எப்பவுமே உங்க மருமகளே குறை சொல்லாதீங்க, சரிங்களா? ஆரியாவை நம்ம போய் பார்த்துட்டு வருவோம்.
குறைலாம் சொல்லல, நிக்க வேண்டியதானே ராத்திரி.
ஏங்க ஏங்க.
மது, மது வந்துட்டியா?
பின்னாடி யாரும் கீதா புருஷனா? என்னப்பா?
அத்தை, நான் வரும்போது ரெண்டு மூணு ரவுடி பசங்க என்னைய வழிமறிச்சு என்னைய வம்பிழுத்தாங்க. இந்த அண்ணன் தான் என்னைய வந்து காப்பாத்துனாங்க. ஃபைட் எல்லாம் பண்ணி காப்பாத்துனாங்க. இவங்க மட்டும் இல்லைன்னா எனக்கு என்ன ஆயிருப்பேன்னு எனக்கே தெரியல.
அட கடவுளே, என்ன சொல்லுத?
ஆமாத்த.
அண்ணா, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லுதுனே தெரிலண்ணே. எம்மாடி, எவ்வளோ பெரிய ஆபத்துல இருந்து என் ஒய்ஃபை காப்பாத்திருக்கீங்க. இதுல என்னப்பா இருக்கு? நம்ம எல்லாம் ஒரே ஏரியாக்காரங்க, ஒண்ணு மணா பழகுறவங்க. என் பொண்டாட்டி பாதி நேரம் வடிவு மாமி வடிமாமி நீங்க தானே கிடப்பா. ப்ரோ, எங்க குடும்பத்துக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, நான் பண்றேன். கண்டிப்பா நான் உங்களுக்கு உதவி பண்றேன். ஐயோ, எனக்கு எதுவுமே வேண்டாங்க. நான் அந்த பொண்ணை விட்டுட்டு போதான் வந்தேன். நான் கிளம்புதேன்.
ஏங்க, கீதாக்கா ஏற்கனவே ஒருக்க இந்த அண்ணன் பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு தான் போறாங்க, நிறைய வாட்டி கீழே கீழே விழுந்துருவாங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. நான் அதை கேட்டிருக்கேன். இந்த அண்ணனுக்கு ஏதாட்டும் நம்மளால செஞ்ச உதவி செய்யுங்க. ஏன்னா ஏதாட்டும் வேலைக்கு சேர்த்து விடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மது. தம்பி, எனக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனி இருக்கு. அங்க இவரை வேலைக்கு சேர்த்து விடுவோம். கண்டிப்பா மாசம் 25,000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க.
ரொம்ப நல்லதா போச்சுங்க. அப்ப சீக்கிரமா சேர்த்து விடுங்க.
ரொம்ப நன்றி தம்பி. நானே ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு தான் இருந்தேன். கடவுள் ரூபத்துல நீங்க வந்து எங்களுக்கு உதவி பண்றீங்க. நீங்களாம் நல்லா இருப்பீங்க.
தம்பி, எங்க குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்க. என்ன உதவினாலும் கேளு, சரியாப்பா? நாளைக்கு கீதாவை வர சொல்லு.
ஆ சரிம்மா. தங்கச்சி, இனி கவனமா இருமா. தம்பி, நம்ம கரெக்டா டைமுக்கு கூப்பிட போயிருப்பா பொண்டாட்டியை. அப்படிலாம் விடாதப்பா. சின்ன வயசு பிள்ளை பாவம், அதுவும் பயந்த பிள்ளையா இருக்கு. ஆ சரிண்ணா, நம்ம கவனமா இருந்துக்கிறேன். மது, உனக்கு ஒன்றும் அவளல்ல?
இல்லைங்க, ஒன்றும் ஆவலைங்க.
இனி காலேஜ்ல மீட்டிங் எதுவும் வச்சாங்கன்னா இருக்காத, வந்துரு. ஆமா, அப்படி ஒன்றும் வேலை தேவையில்லை. எம்மா, நினைச்சாலே நெஞ்செல்லாம் பட பட படன்னு வருது.
ஆ சரித்த, இவன் மீட்டிங் வச்சாங்கன்னா நான் இருக்கவே மாட்டேன்.
சரி, உள்ள சாப்பாடு இருக்க, போய் சாப்பிட போ. இல்லை கூட்டு போவல. பாவம், இவளே ஒரு மாதிரி மெண்டலு, இவளுக்கு ஒண்ணுமே உலகமே தெரியாது. நல்ல வேளை கடவுளா பார்த்து இந்த பையனை அனுப்பி விட்டு காப்பாத்திருக்காருப்பா.
சுத்தி, நீயும் எந்த நேரமும் மருமகளை கரிச்சு கொட்டிட்டு இருக்காத.
ஆ சரி சரி. எப்பா, யோகா டீச்சரை பாத்தியா?
அந்த கிறுக்கியை நான் ஏன் பார்க்கணும்? நான் போய் தூங்க போறேன்.
என்னது, யோகா டீச்சர் கிறுக்கின்ட்டானே?
மது, நான் ஒன்று சொன்னா கேப்பியா?
ஆ சொல்லுங்க.
மது, இனிமே இந்த வேலை வேண்டாம், எடுத்த உடனே ஆபத்தா வருது.
ஏங்க ப்ளீஸ்ங்க, அப்படி மட்டும் சொல்லாதீங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்ச வேலை. எனக்கு டீச்சர் இல்லைனா லெக்சரர் ஆகணுங்கிறது சின்ன வயசுல இருந்தே ஆசை. தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க. நீங்க தினமும் கூப்பிட வாங்க.
சரி, ரொம்ப ஆசைப்படுறா, போட்டும். சரி போ, இனிமே அந்த மாதிரி எதுவும் வந்துட்டேன்னா போக வேண்டாம். ஏன்னா நீ வேலைக்கு போய் தான் நம்ம வீட்டில் வந்து அடுப்பு எரியுங்கிறதெல்லாம் கிடையாது. சரியா? நிறைய காசு பணம் இருக்கு. அதனால இனிமே எதுவும் பிரச்சனை வந்துன்னா போகக்கூடாது, சரியா?
ஆ சரிங்க. இவர் இப்படி சொல்லுதாரு, எப்ப எதுவும் பிரச்சனை வந்தா அவர்கிட்ட சொல்லவே கூடாது. வாங்க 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 கண்ணா, எல்லா கண்ணாவும் வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டோம் சாக்லின் அக்கா, அவசரமா வர சொன்னியோ? ஆ சொல்லுங்க சாக்லின் அக்கா, இன்னைக்கு 3 கூட ஊறுகாய் கொண்டு வந்திருக்கோம்.
உங்களுக்கு எல்லாம் ஒரு குட் நியூஸ் சொல்ல போறேன் கண்ணா.
ஆ சொல்லுங்க அக்கா.
கோவால உங்களோட ஊறுகாய் ஒரு 1000 பாட்டில் கேட்டிருக்காங்க.
ஜாக்லின் அக்கா என்ன சொல்லுதியோ?
ஆமா கண்ணா, 2-3 சாம்பிள்ஸ் அனுப்பி வச்சேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு செமையா இருக்குனாங்க. அங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்டுக்கும் கேட்டிருக்காங்க, வீடுகளுக்கும் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் உங்க ஊறுகாய் nettavalli ஊறுகாய். ம் ம் ம்.
ஏம்மா என்ன சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு.
அதான் உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலான்னு கூப்பிட்டேன். இந்தாங்க கண்ணா, இதுல 1,00,000 ரூபாய் இருக்கு. உங்க ஊறுகாவுக்கு இங்கே தான் 120 ரூபா. அங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்க சூப்பர் மார்க்கெட்டில் 200 ரூபாய்க்கு விற்க போறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் 50,000 ரூபா அடுத்ததா தாரேன்.
எம்மா இது கனவா நினவானே தெரியலையேக்கா.
இனிமே எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். இந்தாங்க கேஷ் எடுத்துட்டு கிளம்புங்க, போய் ஊறுகாய் ரெடி பண்ணுங்க.
ரொம்ப thanks Jacqueline அக்கா.
ஆ சரி, போயிட்டு வாங்க கண்ணா.
சுந்தரி, முதல்ல பாவைக்காய் தோட்டத்தில் போய் 1000 பாட்டிலுக்கு தேவையான பாவைக்காவெல்லாம் வாங்கணும் டி.
இல்லை நம்ம போய் வாங்க வேண்டாம், அவரே கொண்டு வந்து போட்டுருவாரு லாரியில. அது நல்லா ரோசனையா இருக்க. சரி சரி.
ஏ அம்மா, ஓட்டு போடுற இடத்துலயும் என்ன கூட்டத்தை பாருங்க. காலையிலேயே வந்து நிற்கலவும் மசை இந்த குண்டூசு முன்னாடி நிக்கு.
யோ பஞ்சாயத்து, சீக்கிரம் ஓட்டு போட விடையா, எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது?
ஏம்மா இருங்கம்மா, மிஷின் எல்லாம் நல்லா கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு பார்த்து இப்போ தானே முடிச்சிருக்கு. போடுங்க போடுங்க. வயசானவங்களை கொஞ்சம் முன்ன விடுங்கம்மா, எல்லாம் அவளும் தடிமாடு மாதிரி இருக்காளுவோ.
ஏ தாத்தா தள்ளி நில்லும், இடிச்சுக்கிட்டு நிப்பாரு, இதான் சாக்குன்னு.
என்ன செல்லம்மா, நல்லா இருக்கியா? பார்த்து எத்தனை மாதம் ஆச்சு, நல்ல பள பள பளன்னு இருக்கிய.
நான் எங்க பளபளன்னு இருக்கேன், என் மண்டை தான் உமுறு மண்டை மாதிரி பளபளன்னு ஆயிட்டு போகுது.
உன் புருஷன் கோவாளு இருக்கானா எப்படி?
என்ன கேக்கீரு, அவர் உசுரோட தான் இருக்காரு. ஆமா, ஊருக்குள்ள என்ன நடக்குன்னே தெரியாம திரிவாரு போல. வரிசையில நில்லுங்க.
என்னாச்சு, என்ன சத்தம் செல்லம்மா?
இந்த வந்துட்டானே, ஆயுசு 100. ஏம்மா பானுமதி, போமா போய் ஓட்டு போடு.
ஆம்பளை வரிசை பொம்பளை வரிசைன்னு ரெண்டு வரிசையை விடுங்க. இந்த தாத்தா கம்பை கொண்டு கொண்டு பின்னாடியே குத்திக்கிட்டு இருக்காரு.
நெட்டம்மா, அவர் கிடக்காரு, நீ சும்மா கத்திட்டு நடக்காத.
ஏக ஓட்டு போட்டீங்கன்னா வாங்க, உள்ள தூங்கிறாதியோ.
யோ பஞ்சாயத்து இருமியா பாரு.
என்ன பானம், யாருக்கு ஓட்டு?
மேனசே இல்ல, யாருக்கு ஓட்டுன்னு கேக்கா வழி விட்டுட்டி.
ஏம்மா நெட்டச்சி புகுந்துட்டால லைனுக்குள்ள ஆயிட்டி. நான் அதனட்டின்னு என்ன?
நமக்குள்ள என்ன இருக்கு? ஆ, நீங்க நின்னானே நான் நின்னானே, நான் போட்டு பேத வீட்டில் பிள்ளை நிக்கு.
பிள்ளை பிள்ளைன்னு சொல்லி சொல்லி நல்ல எல்லாத்துலேருந்து தப்பிச்சுட்டு ஓடு.
இந்த கிழவனை ஒரு ஆள் போட்டு வெளுத்து வாங்க போறேன். கம்ப கொண்டு கம்ப கொண்டு எல்லாரையும் அடிச்சிட்டு திரியுதாரு. ஆளு மூஞ்சியும் பாரு, நாடிய பாரு, நாடி நாலு முழத்துக்கு நீண்டுட்டு இருக்கு.
நீ என்னட்டி தூங்கி எந்திரிச்சு நைட்டு ட்ரெஸ்ஸோடி வந்து நிற்க எல்லாரும் கண்ணுக்கு விருந்து வைக்கியாக்கும்.
வாயை கிழிச்சு போடுவ வாயை, கிழட்டு பையில ஓடிரு.
என்னையா அடிக்க இரு, என் பொண்டாட்டியை கூட்டு வாரேன்.
யாருக்கு போட, யாருக்கு போட, யாருக்கு போட? காசு கொடுத்தவங்களுக்கு போடவா, காசு கொடுக்காத ஆட்களுக்கு போடவா, எனக்கு பிடிச்ச ஆளுக்கு போடவா, இல்லை சும்மா குத்து மதிப்பாக தட்டி விடவா?
நெட்டம்மா, எப்பவும் போல மெண்டல் வேலை பார்க்காம நல்ல ஆளுக்கா ஓட்டு போடு சரியா? இதுலயாவது கொஞ்சம் கூரோட செயல்படு.
என்ன இவர் இப்படி பேசிட்டாரு? சரிங்க, நான் நல்ல ஆளாக போட்டு விடுதேன் போங்க. குத்துங்க குத்துங்க குத்துங்க, இவருக்கு ஒரு குத்த குத்துங்க, அவருக்கும் ஒரு குத்த குத்துங்க. அப்போ அது செல்லாத ஓட்டா மாறிடும். அப்படி செய்யக்கூடாது. சரி, இவருக்கே குத்துவோம், இவர் நல்ல ஆள் மாதிரி தான் தெரியுது. போட்டேன் போட்டேன். பாபு மனுஷா யாருக்கு தெரியுமா போட்டேன்?
புருஷனா இருந்தாலும் ஓட்டு போடதை நீ வெளியே சொல்லக்கூடாது. போ, போயிட்டே இரு.
என்ன இவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு? ஆ, என்ன தாத்தோ, யாருக்கு ஓட்டு?
நம்ம அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரே கட்சிக்கு தான் குத்துவோம்.
ஏன் வேற கட்சிக்கு குத்துனா என்ன ஆகும்?
அப்படியே பழகிட்டுமா.
யோ தாத்தா, நல்ல ஆளாக பார்த்து போடுங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஒரே கட்சிக்கு தான் குத்துவேனா, ஒரே கட்சிக்கு. ஒழுங்கா நல்ல ஆளாக பார்த்து போடுமியா?
நெட்டம்மா வா போகலாம்.
ஏம்மா, எல்லாரும் பிள்ளைய விட்டுட்டு இங்கே ஓட்டு போடலாம் வந்திருக்கோம். பிள்ளை அழுதுதுன்னா என்ன செய்ய முடியும்?
பொண்ண மாதிரி பொறுப்பு இல்லாதவன் நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? உங்க அம்மாட்ட கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன்.
ஏம்மா, எங்கள் ஆட்சி வேற லூஸ் பிடிச்சி அலையுது, என் பிள்ளையை கடிச்சு கடிச்சு வச்சிரும்.
போட்டி, ஐயோ பாவம், அந்த மனுஷன் போய் பேசுதா.
பாபு மனசா, நான் நேராக எங்கள் வீட்டில் போய் பிள்ளையை தூக்கிட்டு வந்துருந்தேனே, சரியா? நீங்கள் நேராக வீட்டுக்கு போயிருங்க.
ஆ சரி நெட்டம்மா.
யாருக்கு போட, யாருக்கு போட, யாருக்கு போட, யார் நல்லது செய்வார்கள், யாருக்கு கோட்டு குத்த, யாருக்கு குத்த, இவருக்கா, அவருக்கா, அவளுக்கா, இவளுக்கா, எவளுக்கு? சொல்லுங்கள் மக்களே, சொல்லுங்கள். சாட் போட்ரை, சாட் போட்ரை.
ஏட்டி, என்ன சாட் போட்டு திரி போட்டு சீக்கிரம் ஓட்டு போடு.
சும்மா விளையாண்டேன். நான் ஏற்கனவே காலையில மைண்ட்ல ஒரு ஆளை தான் வச்சுட்டு வந்தேன். அந்த ஆளுக்கு தான் குத்துவேன். போட்டு விட்டேன். இந்த ஆளுக்கு தான் நான் என் ஓட்டை குத்தினேன். எனக்கு அவர் ரோடு போடணும், தண்ணி தரணும், கரண்ட் தரணும், எல்லாமே தரணும். இல்லைன்னா அவர் உயிரை நான் எடுத்து விடுவேன். தாத்தோய் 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 தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவளை ரெண்டும் பந்துக்குள்ள.
ஏட்டி அவ மம்மி, நான் உனக்கு தாத்தாவா? என்னைய டேடின்னு கூப்பிடு.
நீர் டேடி கிடையாது, பெரிய கேடி. வரட்டா தாத்தா, பாய்.
இந்த ஆளுக்கு போடு, இந்த ஆளுக்கு போடு. தாத்தா வெளியே வாரும். அடுத்தவங்க ஓட்டு போடும்போது உள்ள எட்டி பார்க்க கூடாது. சும்மா இரு பஞ்சாயத்து. எனக்கு பிடிச்ச ஆளுக்கு போட சொல்லி கொடுத்துட்ருக்கேன். தாத்தா ஒழுங்கா வெளியே வாங்க.
அடுத்த அளவு போடும்போது உள்ள உள்ள வந்து நிக்காரு. தாத்தா இப்படி பண்ணாதுங்க சரியா? ஓட்டு போட்டதை வந்து எட்டி பாப்பீரோ, போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துடணும் உங்களை.
ஏ அம்மா, என்ன கோபம் பங்கஜத்துக்கு.
எங்க அடுத்து நீங்க போங்க. நீங்க தானே எனக்கு படத்துல நின்னியோ. அவர் சும்மா கம்ப வச்சுக்கிட்டு எல்லாரையும் கிண்டல் அடிச்சுட்டே இருப்பாரு. அவருக்கு ஓட்டுற ஐடியா முதல்ல கிடையாது.
போட்டு போட்டச்சு பங்கஜம், விரல்ல மை வச்சாவளா?
ஆ வச்சாச்சு செல்லமாக்கா.
பாவம், அவளுக்கு விரலே இல்லை, எனக்கு முடியே இல்லை.
மாணிக்கம், நான் சொன்ன ஆளுக்கு போட்டியா? மண்டையில நாலு போடு போட்டுருவேன், போயிருங்க தாத்தோய். செல்லம்மா செல்லம்மா ஓட்டு போட போலாமா? செல்லம்மா செல்லம்மா ஓட்டு போட போலாமா? எதுக்கு இவர் இன்னைக்கு இங்கே வந்து இப்படி அலப்பறைய கொடுக்காரு? இந்த வடிவு பாட்டிக்கு சொல்லணும்.
என்ன கணேசா, சவுண்டெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு.
சும்மா அப்படியே ஃபன் பண்ணுறேன், ஃபன்னு. யாருக்கிட்டி போட்ட?
உங்க அப்பனுக்கு.
வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் திமிரும் இன்னும் உன்னை விட்டு போகலை.
விளக்கு மாதிரி பிஞ்சிரும்.
நிறைய விளக்கு மாதிரி எங்கள் தோட்டத்தில் இருக்கு. உனக்கு ஒன்று இல்லை 10 நாளும் தாரேன்.
எடுபட்ட பைய.
ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கியா? இரு.
எம்மா.
ஐயோ சாரி சாரி கணேசா, கல்லு தெரியாம தூக்கி உன் மண்டையில அடிச்சிட்டேன்.
கல் எதுக்குள்ள மேலே தூக்கி அடிச்ச?
அது ஓட்டு போடுற இடத்துல ஒரு பேப்பரை வைக்கிறதுக்கு இந்த கல்லை வச்சிருந்தாவோ, வெளியே தூக்கி போடணுன்ட்டு உன் மண்டையில அடிச்சிட்டேன்.
போய் பேசாத, நீ வியானுக்கிட்டே தான் அடிச்சிருக்க.
வியானுக்குன்னு யாராவது பண்ணுவாவளா? நான் ஒரு வழியை விடு, வழியில கடந்துக்கிட்டு போற வர ஆட்களெல்லாம் வம்பிழுத்துட்டு இருக்கேன்.
கிழவனுக்கும் கிழவனுக்கும் சண்டை, அதை ஊரே பார்க்கல. என்ன தாத்தா ஓட்டு போடுதீரா இல்லையா? நான் போட்டா? எப்போ எனக்கு வாட்டர் ஐடியே கிடையாதுப்பா, சும்மா டைம் பாஸுக்கு வந்தேன். ம் ம். மக்களே, நீங்களாவது நல்லபடியாக நல்ல ஆளை தலைவராக தேர்ந்தெடுத்து ஓட்ட போடுங்க. இதுங்க பண்ண அலப்பறைய பார்த்தீங்களா? ஒன்று ஒன்று ஒவ்வொரு தினுசாக இருக்குவோம். நீங்களாம் இப்படி இல்லாமல் நல்ல ஆளாக செலக்ட் பண்ணி நல்ல இது செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.